ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பழைய சாதம் இந்த மாதிரி மீதியானா நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸை செய்யலாங்க. இந்த பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கஞ்சி சாதத்துக்கு பாதி எடுத்து வச்சுருக்கேன். நேற்று வியாழக்கிழமையாக இருந்ததுனால விரதம் எடுத்ததுனால பச்சரிசி சாதம் செஞ்சுருந்தேன். சரி, பசங்க வந்து ஸ்கூல்லையே சாப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால நான் வந்து இந்த சாதம் மீதி ஆயிடுச்சு. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ரவை, ஒரு சின்னதாக கட் பண்ண வெங்காயம், சீரகம், கருவேப்பிலை, மிளகாத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இதோட நம்ம இந்த பழைய சாதத்தை நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு சாதம் வந்து எடுத்திருந்தேன். நீங்கள் எவ்வளோ சாதம் மீதியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து இதில் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. வெறும் சாதத்தை போட்டு தேவைப்பட்ட ஸ்டக்காச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். அரைச்சி இப்படி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த கரம் மசாலா, தனியா மசாலா இந்த டேஸ்ட்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே சிம்பிளாக செய்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு சட்னியோட வச்சு சாப்பிட போகிறேன். அதனால் நான் அப்படியே செய்கிறேன். நீங்கள் வந்து சட்னி வச்சு சாப்பிட்றீங்கன்னா இப்படி செய்யலாம். இல்லை சட்னி எல்லாம் வைக்கலாம் அப்படியே சாப்பிட்றீங்கன்னா இதில் வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் தனியா மசாலா, சீரக மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் வெண்டைக்காயை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு வெண்டைக்காய் வந்து நான் சமைக்கவே இல்லை. சரி, இன்றைக்கி வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து அப்படியே இதை தண்ணீரை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு வெண்டைக்காய் வாங்கி அப்படின்னா கொஞ்சம் வதங்கின மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே டிப்ஸ் வீடியோவில் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்க்கலாம். நான் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். அதோட வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சாலுமே கூட நமக்கு வந்து பட்டுன்னு இது அப்படியே வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷான மாதிரி ஆகிடும். வெண்டைக்காய் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே கையில் வந்து லைட்டாக மசிச்சு விட்டுட்டு இப்போ இந்த மிக்சிங்கை இப்படி கையில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த சாதம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு தட்டின மாதிரி ஷேப்பில் எடுத்து நம்ம அந்த வெண்டைக்காவோட மேலே வந்து இப்படி எடுத்து இப்படி வெண்டைக்காய் வந்து வச்சுக்கணும். அதுக்கு மேலே இது மேலே ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி இன்னொரு பக்கமாக வைக்கும்போது கையில் வந்து இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இங்கே ஏற்கனவே நான் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு மேலே இதை வந்து போட்டு நம்ம இப்படி இப்படி ஒரு தட்டு தட்டி அதுக்கப்புறமா நம்ம தவாவில் கொஞ்சம் எண்ணெய் வந்து தடவி அதில் போட்டு நம்ம சுட்டு எடுக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சாதம் அதிகமாக சேர்த்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் கன்சிஸ்டன்சி ரவை வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். அதனால் இது வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமான கன்சிஸ்டன்சியில், அதாவது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னும் போது நம்ம வந்து ரவை வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மீதியான சாதத்தில் செய்கிறதுனால நம்ம சாதம் அதிகமாக இருக்கட்டும்ன்றதுனால நான் இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன்.
நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம ரவை எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்கிற மாதிரி எனக்கு ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து இன்னும் ஒரு 4-5 ஸ்பூன் ரவையை சேர்த்து அதுக்கப்புறமா அதில் போட்டு நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வெண்டைக்காய் வந்து உள்ளுக்குள்ளே வைக்காமல் நம்ம மேல் பக்கமும் கீழ் பக்கமும் மட்டும் வச்சு செஞ்சோம்னா இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும்போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே வெண்டைக்காய் வந்து நம்ம நடுவில் வச்சு செஞ்சோம்னா என்ன ஆகும்னா அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா வரும், ஒட்டாமல் வரும். ஆனாலும் நம்ம சாப்பிடும்போது நம்ம வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காயை மேலேயும் கீழே போட்டு செஞ்சோம்னா இது எப்படி இருக்கும்னா நமக்கு டேஸ்ட் வந்து கிறிஸ்பியான ஒரு டேஸ்ட் வந்து எண்ணெயில் நம்ம வறுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதுதான் இதில் வித்தியாசம். சாதம்னாலே நம்ம பழைய சாதத்தை செய்யும் போது கொஞ்சம் இந்த மாதிரி டேஸ்டியாக செஞ்சதுன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். ரெண்டாவது மெத்தடில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நம்ம நல்லா மெதுவாக வந்து தீயை வச்சு வேக வைக்கணும். உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரணும். ஏன்னா சாதம் வந்து அப்படியே பச்சையாக இருக்கும் நீங்கள் நல்லா வேக வைக்கல அப்படின்னா. அதனால் இந்த மாதிரி திருப்பி போட்டு லைட்டாக வந்து இப்படி அழுத்தி விட்டுக்கலாம். அழுத்தி விட்டோம்னா அது வந்து கொஞ்சம் மெலிசான லேயர் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நான் இதை செய்யும் போதே வந்து இங்கே அங்கன்வாடியில் ஒரு லேடிஸ் வேலை செய்வாங்க. அவங்க தண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. தண்ணி வேணும், சரி கொலாண்ட போனவுடனே வரும்போது இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணலாம் கூட அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே கொடுத்தேன். அவங்களும் ஒன்று, அதனால தான் ஒன்று கம்மியாக இருக்குது, எடுத்து சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. அதனால் ஒன்று வந்து எடுத்து அந்த சின்ன சைஸில் இருந்தது, அதுதான் ஃபஸ்ட்டு வெந்திருந்தது அவங்க வரும்போது. அதனால் அதை கொடுத்துட்டேன். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு வைக்கும் போது அது எக்ஸ்ட்ராவாக இருந்தது, இப்போ ஒன்று கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா ரெண்டு சைடு கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது ஸ்நாக்ஸ் நம்ம செய்கிறதுக்கு இதே மிக்சிங்கில் இந்த மாதிரி வெண்டைக்காயை நம்ம கொஞ்சமாக அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்தது மீதியாக அதை சேர்த்துருக்கேன். மற்றபடி அது இதில் சேர்க்கணும்னு கிடையாது. நம்ம ரெண்டாவது ஸ்நாக்ஸு செய்கிறதுக்கு எண்ணெயில் வறுத்த இந்த மாதிரி கத்திரிக்காய் இல்லை உருளைக்கிழங்கு இல்லைன்னா வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு சீரகம் போட்டு அது உள்ள நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஏதாவது ஒரு காய் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மிக்சிங்கில் போட்டு இப்படி கலந்துக்கணும். நான் வந்து ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுருந்தேன். அந்த பொரியல் வந்து நான் கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு மீதி சாதம் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்காக அதோட கூட வந்து வச்சு சாப்பிட்றதுக்காக கஞ்சி சாதத்துக்காக பொரியல் பண்ணியிருந்தேன். அது வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். மற்றபடி நீங்கள் இப்போ வெண்டைக்காய் வந்து கொஞ்சமாக இருந்தது, அதை நான் இதோட மிக்ஸ் பண்ணிட்டேன். அது வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில் வேக வச்சிடறோம். முழுசாக வந்து நம்ம எண்ணெயில் அப்படியே வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கணும். இதனால் இந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு அந்த தாளித்த ஃப்ளேவர் கிடைக்கும். அதோட கூடவே டேஸ்ட் வந்து எண்ணெயில் வறுத்த கத்திரிக்காய் சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வெறும் கத்திரிக்காய்ன்னு கிடையாது, நீங்கள் வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இந்த மாதிரி எந்த காயாக இருந்தாலும் இது கூட சேர்த்து செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டும். இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். சைட்லலாம் எண்ணெய் போட்டு. இப்போ இது எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது.
நான் வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா சரி செஞ்சுட்டு அப்புறமா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் செம்ம சூடாக இருந்தது, சாப்பிட முடியல. அந்த வெண்டைக்காய் வந்து நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய சாதத்தில் இந்த மாதிரி ஈவினிங் டைமில் செஞ்சிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சாதத்தோட அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. உங்களுக்கு அப்படியே வந்து இது ஃபுல்லாகவே இந்த காய்கறிகள் நம்ம சேர்க்குறோம் இல்லைங்களா, அதோட ஃப்ளேவர் தான் தெரியும். அதோட வெண்டைக்காய் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, கரெக்டாக சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் முக்கியமாக வந்து நம்ம நல்லா வேக வைக்கணும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு மிதமான சூட்டில் எண்ணெய் நல்லா கொஞ்சமாக மேலே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்தால் இது வந்து நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நீங்கள் நல்லா வந்து அதிகமாக எண்ணெய் வச்சு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டு கூட நீங்கள் டீப் ஃப்ரை மாதிரி கூட பண்ணலாம். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் பண்ணும்போது இது கொஞ்சம் வேறு மாதிரி ஷேப்புக்கு வரும். ஆனால் வந்து நமக்கு அந்த டேஸ்ட் வந்து எண்ணெயிலேயே ஃபுல்லாக வந்து பொரிச்சு எடுத்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆயிலி ஓகே அப்படின்னா நீங்கள் சாப்பிடலாம். இல்லைனா இந்த மாதிரி வந்து தவாவில் போட்டு திருப்பி போட்டு எண்ணெய் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி சாப்பிட்லாம். லைட்டாக வந்து எண்ணெய்லாம் எல்லா பக்கமும் நாலு பக்கம் போட்டுட்டு எண்ணெயில் வேக வச்ச மாதிரி எடுத்தோம்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ஸ்நாக்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தனோ மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாதத்தை நம்ம அப்படியே தூக்கி போடாமல் இந்த மாதிரி செய்யலாம். நிறைய பேர் வந்து சாதத்தை அப்படியே வந்து வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா சிட்டியில் இருக்கவங்க வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. இதுவே வந்து வில்லேஜ்னால் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து மாடுக்கு வந்து கொடுத்துருவோம். ஆனால் சிட்டியில் அந்தளவுக்கு மாடு வரமாட்டாங்க. நம்ம வீட்டாண்ட அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அது ஒரு கண்டிப்பாக வந்து தூக்கி போட்டு ஆகணும் அப்படின்க்கா நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.